வணக்கம், இது Tamil dialogue two point O. Ravindran பார்த்தீங்கன்னா முதல் வாரத்தில் அந்த பிராங்க்னு ஒரு சம்பவம் பண்ணார்ல, அந்த மாதிரி சிறப்பான தரமான, அதை விட சிறப்பான தரமானன்னு சொல்லலாம், அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. ப்ரமோல பார்த்துருப்பீங்க, அதோடைய ஃபுல் வீடியோ பார்த்தேன், வேற லெவலில் பண்ணிருக்கிறாரு சம்பவம். இந்த பச்சை மண்டை வந்து ஒரு ஒரு வாரமாக வந்து ஒரு மிதப்பில் சுற்றிக்கிட்டு இருந்தார்ல, நான் முத்துவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், காலி பண்ணிட்டேன் அப்படின்னு. நீ எல்லாம் அவனை காலி பண்ண பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், நீ அவன் பக்கத்தில் கூட போக முடியாது, தொட கூட முடியாதுடா சோட்டா பாய், பொட்டி எடுத்துட்டு ஓடி போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லிட்டாரு. அப்படிங்கிறத விட இன்டைரக்டாலாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாரு. நீ கிளம்பிடுப்பா, உன்னெல்லாம் டச்சே பண்ண முடியாதுப்பா அப்படின்ட்டாரு. நீ வந்து டிடிஎஃப் வாங்கிட்ட, ஃபினாலேக்கு போயிட்ட, ஒரு சேரை போட்டாங்க உனக்கு அங்கே, அவ்வளோதான். ஆனால் இங்கே மஞ்சரியுடைய எவிக்ஷன் இருக்குல்ல, மஞ்சரி ஏன் போனாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. மஞ்சரிக்கான ஒரு மொமெண்டம் வந்து இந்த வீக்கில் வந்து கிடைக்கல டிடிஎஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோட்டா பாய் சொல்ல, அதுக்கு சொல்கிறாரு அப்படியெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு நிறைய மொமெண்ட் கிடைச்சிது. இப்போ அவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ பாயிண்ட் டாஸ்க் ஒன்று வச்சாங்கல்ல, மார்னிங் டாஸ்க், அதில் த்ரீ பாயிண்ட் அவங்க தானே ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து பிடுங்குனாங்க. இந்த பச்சை மண்டையை பச்சை மண்டையாக்குனதே அவங்க தானே. ஸோ அப்படி நிறைய மொமெண்ட்ஸ் அவங்களுக்கு இருந்தது. பிளேவும் நல்லா பண்ணாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் இருக்கும்போது முதல்ல நான் மஞ்சரியை தூக்குறேன்னு சொல்லிட்டு தூக்குனது காரணம் அவங்க ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படிங்கிறதுனால தானே. ஸோ எல்லாமே அவங்களுக்கான மொமெண்ட்ஸ் நிறையவே இருந்தது. பவுலிங் டாஸ்க் அதுலையும் நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லா டாஸ்க்லையுமே அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தனியாகவே தெரிஞ்சுது. அப்படி இருக்கும்போது ஏன் போனாங்க அப்படின்னா, இதுவரை யாருடைய, அதாவது சொல்கிறாரு, அவங்க வந்து பொட்டன்ஷியலை காட்டிட்டாங்க, அவங்க டேலண்ட் என்னன்னு காட்டிட்டாங்க. ஆனால் பேங்க் ஓட் பேங்கை வந்து சேர்க்கல. இப்போ பவித்ராவோ விஷாலோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வந்தாங்கல்ல, அந்த ஓட் பேங்கை மஞ்சரியால் தனியாக பிரேக் பண்ணவே முடியல. அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ பொட்டன்ஷியலான பிளேயர், அவ்வளோ பண்ணியும் பார்த்தீங்கன்னா அவங்களாலே முடியல. இதில் இன்னொன்று நடந்தது, அதுவரை அவங்க யாருடைய குடையின் கீழ் இருந்தாங்களோ அந்த குடையே அவங்க எதிர்த்து பேசியிருந்தால அதுவரை இருந்த சப்போர்ட் போயிடுச்சு அப்படிங்கிறாரு. இதில் கிளியராகவே சொல்லிட்டாரு, முத்துவை எதிர்த்து ஜாக்லினும் மஞ்சரியும் போன வாரத்தில் ஒன்று பண்ணாங்க, அது வந்து அதுவரை முத்துவோட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு சப்போர்ட் இருந்தது இல்லை, அந்த சப்போர்ட் மொத்தமாக விலகிடுச்சு. யாருக்காக யாரோட நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறோமோ, நீங்கள் அவங்களே எதிர்க்கிறீங்களா, அப்போ நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ மஞ்சரியாலேயே இந்த ரெண்டு பேரை, விஷால் பவித்ராவை, அவங்களுடைய ஓட் பேங்கை பீட் பண்ண முடியல அப்படின்னா அவங்கள விட இருபத்தஞ்சு மடங்கு அதிகமாக வச்சிருக்கிற டாப் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்கள போய் நீ அடிச்சு நிமித்திருவ அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சன்னா நீ போ, இல்லை என்னால் முடியாது அப்படின்னு நினச்சன்னா நீ நினச்சன்னா, இது நடுவில் வந்து ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்றாரு, நான் வந்து உன்னை மண்டையை கழுவுல, உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல அப்படின்லாம் சொல்றாரு. ஆனால் அதான் பண்ணாரு அவரு. மொத்தமாக ஓப்பனாக உடச்சிட்டார்ல, அவன் எங்கேயோ இருக்கான்டா, நீ டச் கூட பண்ண முடியாதுடா அப்படின்ட்டார்ல.
கேள்வி கேட்ட எதிர்த்து கூட இருக்கிற மஞ்சரி ஜாக்லின் எதிர்த்து சும்மா கேள்வி கேட்டதுனாலேயே மஞ்சரி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா, இவன்லாம் எதிரில் நின்று பேசினவன் இவன் நிலைமை என்ன? அதை தான் அவர் சொல்றாரு. அது ஒரு பெரிய க்ரௌட்ரா, பெரிய டாப் ஓட் பேங்கர்ஸ்ரா அவங்க, அவங்கள எப்படி பீட் பண்ண முடியும்? வாய்ப்பில்லை ராஜா. இப்போ இல்லை நான் வந்து டிடிஎஃப் ஜெயிச்சிட்டேன், பெட்டி எடுக்கலைன்னா நான் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டாக இருப்பேன்ல அப்படின்னா, நீ ஆல்ரெடி ஃபைனலிஸ்டா. இப்போ பெட்டி எடுக்கிறதுக்கான அந்த தகுதி பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன், உழைப்பை போட்ட அதன் அடிப்படையில். இப்படி பார்க்கும்போது அருண், பவித்ரா, அடுத்து ரயான், நீ, இந்த மூணு பேர் தான். இப்போ நீ வந்து டிடிஎஃப் வாங்கி ஃபைனல் போயிட்ட. இப்போ அந்த ரெண்டு பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கூட பர்சனல் கேம் எதுவும் பாதிக்காது. இப்போ இந்த வீக்கில் யார் போவாங்க அப்படின்னு கேட்கும்போது விஷால் சொல்லியிருக்கிறார். அப்படி விஷால் போக மாட்டேன், அவர் போக மாட்டாராம், பவித்ரா போக மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ரயானும் சொல்கிறான் பவித்ரா போக மாட்டாங்க என்னை பொறுத்தவரை அப்படின்றான். அப்படின்னா அப்போ பவித்ரா வெளியே போக மாட்டாங்க. இப்போ பவித்ராவோ அருணோ பொட்டி எடுத்தாங்கன்னா அது அவங்க பர்சனல் பெனிஃபிட்டுக்காக தான் யூஸ் ஆகும். அந்த பணத்தை அவங்க வெளியே வந்து கூட சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் டாப் ஃபைவ் போக முடியாது, இல்லை இன்னொருத்தரை டாப் ஃபைவ்க்கு அனுப்ப முடியாது, பவித்ராவாலேயோ இல்லை அருணாலேயோ. ஏன்னா ஆல்ரெடி முத்துக்குமரன் இருக்காரு, ஜாக்லின், தீபக், சௌந்தர்யா நாலு, இங்கே ரயான் ஒன்று, அஞ்சு, டாப் ஃபைவ் வந்து இப்போ ஃபில்லாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்களால போகவே முடியாது, யார் வேற யாரையும் அனுப்பவும் முடியாது. ஆனால் நீ ஆல்ரெடி ஒரு சேரை போட்டு வச்சிருக்கிறாங்க, நீ போனன்னா ஆல்ரெடி ரேங்க் கார்டு கையில் வச்சிருக்கிற, சன்மானமும் கிடைக்குது. பெட்டி எடுத்துன்னா சன்மானத்தை எடுத்துக்கிட்டு ராஜா மாதிரி போயிட்டே இருக்கலாம். நீ போனன்னா கேமும் மாறும். கேம் மாறுது அப்படின்னும் போது அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர், இப்போ நீ பவித்ரா வந்து வெளியே போக மாட்டாங்கன்னு சொல்ற, அப்போ பவித்ரா என்ன பண்ணுவாங்க, டாப் ஃபைவ் போயிடுவாங்க. ஸோ பவித்ரா டாப் ஃபைவ் போவாங்க, இல்லை அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீ இதை பண்ணலாமே. அதாவது ஒரு பக்கம் நீ முத்துவை அடிச்சு காலி பண்ண முடியாது, அவன் எங்கேயோ இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டாரு. மஞ்சரியாலே முடியல, சோட்டா பாய் நீ எப்படி பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாகவே கூட இருந்தவங்க கேள்வி கேட்டதுனாலே ஓட்டு இங்கே சப்போர்ட் வரல, நீ எதிர்த்து இருக்கிற, நீ எப்படி ஜெயிக்க முடியும், அடிச்சு நிமித்த முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, ஸோ மரியாதையாக பெட்டி எடுத்துட்டு ஓடி போயிடு அப்படின்னு டைரக்டாக சொல்லாமல், அதாவது இந்த வார்த்தையில சொல்லலை, ஆனால் அப்படிதான் அவர் டைரக்டாகவே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பார்த்துட்டு தான் பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு அங்கே வார்னிங் கொடுக்குறாரு கன்ஃபெஷன் ரூமில். இங்கே வந்து என்னங்க ஓட் பேங்கை பற்றி பேசுகிறீங்க, மக்கள் ஒப்பீனியனை பற்றி பேசுகிறீங்க, என்ன ரவீந்திரன் இந்த வீட்டுக்குன்னு ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. இவர் சாரி பாஸ் அப்படிங்கிறாரு. சாரி சொன்னால் இப்போ அந்த பச்சை மண்டையை கூப்பிட்டு வந்துட்டு டை அடித்து ஏர் கலராக வேணால் மாற்றலாம், உள்ளே போட்ட அந்த இன்ஃபர்மேஷனை எப்படி மாற்றுவீங்க?
கூப்பிட்டு வந்து எரேஸ் பண்ண முடியுமா மெமரியில் இருந்ததை? ஸோ ரவீந்திரன் சம்பவம் பண்ணது பண்ணது தான் பண்ணிட்டாரு. இப்போ ரயானும் பார்த்தீங்கன்னா அந்த டிடிஎஃப் வாங்கி இல்லை ஃபினாலே போயிட்டு முத்துவா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகல் கனவு கண்டிருந்தார்ல, அந்த கனவையும் சுக்குநூறாக உடச்சி விட்டாரு. அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ ஃபஸ்ட்டாக போனேன்னு சொல்லிட்டு இருக்கிற, லாஸ்ட்டாக வந்த ஃபஸ்ட்டாக போன, ஆனால் ஃபஸ்ட்டாகவே வந்துருவ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் அங்கே சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுவார் ரயான்? வேறு ஆப்ஷனே கிடையாது, பெட்டி எடுக்க போனோம் இப்போ. ஏன்னா பெட்டி எடுத்துகிட்டு வந்தெல்லாம் வந்து இன்னொன்று சொன்னார்ல, அந்த ஹிஸ்ட்ரியில் பேரை பதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் ராஜா மாதிரி அப்படின்னார்ல. இப்போ அதுவாது கிடைக்குது இல்லை, டிடிஎஃப் வின்னர் அப்படின்னு ஒன்று இருக்குது, பெட்டி எடுத்துகிட்டு போன ஆள் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையாவது கிடைக்கும்ல, எப்படியும் டைட்டில் அடித்து நிமித்த முடியாது, கிடைக்காது அப்படின்ட்டாரு. அப்போ அதுதானே பண்ணணும். ஸோ ரவீந்திரன் சம்பவம் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி ஒரு பக்கம் சௌந்தர்யாவை குழப்பி விட்டார். லாஸ்ட் வீடியோ நான் அதை பற்றி பேசியிருந்தேன் டீட்டெயிலாக. ஸோ அங்கே அவங்க ரெடியாக இருக்கிறாங்க, இந்த பக்கம் இவர், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் பவித்ரா. ஸோ இந்த மூணு பேருக்குள்ளே தான் காம்படிஷன் அதிகமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மூணு பேரில் ஒருத்தர் தான் எடுக்க போகிறாங்க. அது ஹை சான்சஸ். பவித்ரா எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து விட்டுருவாங்கல்ல, அவங்களே சொல்லியிருக்காங்க பல முறை. அந்த கேப்டன்சி டாஸ்க் கடைசியில் ஜெயிச்சாங்களே, முத்து கூட வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டான் அப்படின்லாம் சொன்னார். பிக் பாஸ் அதை மொத்தமாக நிப்பாட்டாரு. ஸோ கேப்டன்சி வரையுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்ட வந்து கிட்ட வந்து தான் போயிருக்கு. அதே போல் பணப்பெட்டியும் கிட்ட வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பவித்ராவை அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் ஹை ப்ரொபாபிலிட்டி சௌந்தர்யா ரயான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் அந்த போட்டி இருக்குது. சீசன் ஃபோரில் வந்து கேபி ரியோ ஒரே கேங்கில் தான் இருந்தாங்க, அன்பு கேங். கேபி போய் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ரியோ வந்து கெஞ்சி கெஞ்சி கெஞ்சிருப்பாரு, கொடுத்துரு நான் போகிறேன், எனக்கு இவ்வளோ தேவை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு. அந் அதுக்கப்புறமா ஒரே கேங்கை சேர்ந்த அந்த கோவா கேங்கை சேர்ந்த இல்லை ஆரம்பத்துலேருந்து இவன் சௌந்தர்யா கூட மட்டும் ஒட்டிக்கிட்டே இருக்கிறான். ஜாக்லினா கூட எதிர்த்து கேள்வி கேட்டுருவான், ஆனால் சௌந்தர்யா மட்டும் கேட்கவே மாட்டான். ஸோ அப்படி சௌந்தர்யா கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கான்ல, இந்த லீச்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. லீச் தான் வச்சுங்களேன் ஒரு வகையில் அவரு. ஸோ அவர் ஒட்டிக்கிட்டே இருந்தார்ல, இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பெட்டிக்காக அடிச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ், ஆனால் கொஞ்சம் சின்ன சேஞ்ச் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது இந்த முறை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.